SC/ST ஆக்டுக்கும் PCR ஆக்டுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? SC/ST Act மற்றும் பிசிஆர் ஆக்டுக்கான வரலாறு என்ன? இந்த வழக்குகளை விசாரணை செய்யக்கூடிய விசாரணை அலுவலர் யார்? இந்த வழக்கில் சிக்கக்கூடிய நபர்களுக்கு ஜாமீன் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? அடுத்து இந்த வழக்கில் பாதிக்கப்படக்கூடிய நபர்களுக்கு எந்த மாதிரி நிவாரணம் கிடைக்கும்? இதற்கான சிறப்பு நீதிமன்றங்கள் இருக்கா இல்லையா என்பது சம்பந்தமான பல விடயங்களை நம்ம இன்றைக்கு பேச போறோம். நிறைய முகநூல்ல மற்றும் நம்ம பேசக்கூடிய நபர்கள் சொல்வது, சார் என் மேல பிசிஆர் வழக்கு போட்டாங்க அப்படின்னு. அப்ப நம்ம சொல்லுவோம், அதை எல்லாம் கேட்டு பார்த்தோன்னே, சார் அது பிசிஆர் வழக்கு கிடையாது சார் உங்க மேல போட்டது, உங்க மேல போடப்பட்டிருக்கிறது வந்து SC/ST வழக்கு அப்படின்னு நம்ம அவங்ககிட்ட எடுத்து சொல்லுவோம். அப்ப அவங்களுக்கு புரியாது, சார் என்ன சார் பிசிஆர் தானே இருக்கு, என்ன எஸ்சி எஸ்டின்னு சொல்றீங்க அப்படிம்பாங்க. ஏற்கனவே நம்ம பல காணொலிகள் பதிவு செஞ்சிருக்கோம், SC/ST வழக்கு என்ன, பிசிஆர் வழக்கு என்ன அப்படின்னு. மீண்டும் அதை நம்ம ஒரு காணொலியாக பதிவு செய்வோம், ரொம்ப ஒரு தெளிவான விளக்கத்தோடு. முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு சட்டம் கொண்டு வரப்படுது, குடியுரிமை பாதுகாப்பு சட்டம், அதாவது ப்ரொடெக்ஷன் ஆஃப் சிவில் ரைட்ஸ். அதுதான் PCR Act ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்துல. இந்த சட்டம் எதற்காக கொண்டு வரப்படுது அப்படின்னா, அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கீழே இருக்கக்கூடிய சமூகத்தை சார்ந்த, அந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் மேல் சமூகத்தில் இருக்கிறவர்களை தொடக்கூடாது, அன்டச்சபிலிட்டி அப்படின்னு சொல்றாங்க. தொட்டு பேசக்கூடாது, அவர்கள் கிணத்தில் தண்ணி குடிக்கக்கூடாது, அவர்கள் போக இடத்துக்கு போகக்கூடாது, டீ குடுக்க குடிக்கிற கடையில டீ குடிக்கக்கூடாது, இந்த மாதிரி அன்டச்சபிலிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய சில பாகுபாடுகள் இருந்திருக்கு. இந்த பாகுபாடுகளை களையணும், அந்த தீண்டாமை ஒழிக்கப்படணும். அதை நம்ம புத்தகத்துல படிச்சிருப்போம், தீண்டாமை ஒரு பாவச் செயல், தீண்டாமை ஒரு பெருங்குற்றம், இப்படியெல்லாம் படிச்சிருப்போம். இந்த தீண்டாமை ஒழிக்கப்படணும், அனைவரும் சமம், அதாவது எல்லாருக்கும் ஒரு ஈக்குவாலிட்டி இருக்கணும், அனைவரும் சட்டத்தின் முன் சமம்ங்கிற மாதிரி அனைவரும் இந்த குடியரசு நாட்டில் சமமாக பாவிக்கப்படணும், ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடாது. இந்த தொட்டு பேசுவது தீண்டாமை என்று சொல்லக்கூடியது ஏற்புடையதாக இருக்கக்கூடாது என்பதற்காக இந்த அன்டச்சபிலிட்டியை நீக்கணும், அது மக்கள் மத்தியில களை எடுக்கப்படணும் அப்படின்பதற்காக இந்த ப்ரொடெக்ஷன் ஆஃப் சிவில் ரைட்ஸ் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை, அதாவது குடியியல் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து கொண்டு வரப்பட்டிருக்கு. இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டும் பல தீண்டாமைகள் நடந்திருக்கு. அது எப்படி நடந்திருக்கு அப்படின்னா, இந்த ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களுக்கு எதிராக வன்கொடுமையாக நடத்தப்பட்டிருக்கு. அவங்களை ஆபாசமா திட்டுவது, சாதியை சொல்லி திட்டுவது, இந்த ஜாதிக்காரன் நீ என் தோட்டத்துக்கு வேலை வேலை உள்ள என் தோட்டத்துக்குள்ள வருவியா, இந்த ஜாதிக்காரன் நீ என் டீ கடையில டீ குடிப்பியா அப்படின்னு சொல்லி ஜாதி ரீதியாக அடக்குமுறை செய்யப்பட்டிருக்கு. அவர்களுக்கு வன்கொடுமை இழுக்க இழைக்கப்பட்டிருக்கு.
அப்ப கோயிலுக்குள்ள நீ வரக்கூடாது, இப்படியெல்லாம் சொல்லும் போது இந்த சிவில் ஆக்ட், இந்த சட்டம் இருக்கு பாத்தீங்களா, protection of civil rights P C R சட்டம் வந்து ரொம்ப பெரிய லெவல்ல இல்ல, அது மிக ஒரு சின்ன தண்டனை வழங்கக்கூடிய ஒரு சட்டமாக இருந்திருக்கு. ஆனா இங்க நடக்கூடிய குற்றமானது பெரிய ஒரு தண்டனை வழங்கக்கூடிய குற்றமாக இருக்கு. அப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த PCR Act மூலம் இந்த வன்கொடுமையை தடுக்க முடியாது. நல்லா கேட்டுக்கோங்க, PCR ஆக்ட்ல தீண்டாமையை தான் ஒழிக்க முடியும். ஆனால் இங்க நடப்பது எப்படி இருக்கு? இரண்டு ஜாதிகளுக்கு இடையேயான வன்கொடுமை நடக்குது. இந்த ஆதி திராவிட மற்றும் பழங்குடியின மக்களை வன்கொடுமை சித்திரவதை செய்யறாங்க. அப்ப இந்த சித்திரவதையை இந்த PCR Act தடுக்குமா அப்படின்னா தடுப்பதற்கு சாத்தியம் கிடையாது. ஏன்னா தண்டனையும் குறைவு, அதற்கு கொடுக்கக்கூடிய ரெமிடியும் குறைவு. அப்ப தண்டனைகள் அதிகமாக்கப்படும் போதுதான் இந்த மக்களுக்கான அடக்குமுறை, ஒடுக்குமுறை, அந்த வன்கொடுமை முழுமையாக நீங்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு தனியாக ஒரு சட்டம் இயற்றப்படுது. இந்த PCR சட்டத்திலிருந்து அது உடைஞ்சு தனியா வெளியில வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல SC/ST Act ஆக, அதாவது ஆதி திராவிட மற்றும் பழங்குடியின மக்களுக்கு எதிரான வன்கொடுமை தடுப்பு சட்டம். அப்ப இந்த ஆதி திராவிட மற்றும் பழங்குடியின மக்களை யாராவது சாதியை சொல்லி வஞ்சாலோ, நீ கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொன்னாலோ, இந்த மாதிரி சில நேரங்கள்ல அவங்களுக்கு வந்து வன்கொடுமை செய்தால் அடிச்சு துன்புறுத்தி அவமானப்படுத்தி துணிகளை களைந்து அந்த மாதிரி எல்லாம் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டால் அவர்கள் மீது கட்டாயமாக இந்த S C S T Act nineteen eighty nine கீழே வந்து வழக்கு பதிவு செய்யப்படணும். அப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். PCR ஆக்ட்னா என்ன, SC/ST ஆக்ட்னா என்ன. இனி வரும் காலங்கள்ல இந்த மாதிரி SC/ST மக்களால் புகார் மனு பிராது கொடுக்கப்பட்டு அது மீது உங்களுக்கு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கும், முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டிருக்கும் பட்சத்தில் நீங்கள் தயவு செய்து என் மேல PCR வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்கன்னு சொல்லக்கூடாது. என் மீது பதிவு செய்யப்பட்டது SC/ST வழக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அப்ப PCR வழக்கு இன்னும் இருக்கா, இன்றும் பதிவு செய்யப்படுது அப்படின்னா கட்டாயமாக பதிவு செய்யப்படுது. அப்ப PCR வழக்கு யார் மீது பதிவு செய்வாங்க அப்படின்னா ஒரே சமூகத்தை சார்ந்த நபர்கள் இருப்பாங்க. இப்ப உதாரணமாக ஒரு தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் இருக்காங்கன்னா தேவேந்திர வேளாளர் மக்கள், தேவர் மக்கள் இருக்காங்கன்னா தேவர் மக்கள், நாடார் மக்கள் இருக்காங்க நாடார் மக்கள், இப்படி இருப்பாங்க. அவங்களுக்குன்னு ஒரு சமுதாய சங்கம் ஒண்ணு இருக்கும். அந்த சங்கத்தை மீறி அங்க இருக்கக்கூடிய நாட்டாமை தலைவர்களுடைய செயல்பாடுகளை மீறி அங்க ஒருத்தர் வந்து செயல்படுவார். எனக்கு உங்க சங்கமும் வேண்டாம், ஒண்ணு வேண்டாம், என்னை வந்து நீங்க இந்த மாதிரி வஞ்சிக்கிறீங்கன்னு சொல்லி அவர் சில முரண்பாடுகள் இருக்கும். அந்த முரண்பாடு இருக்கக்கூடிய நபரை அவங்க என்ன பண்ணுவாங்க, ஊரை விட்டு ஒதுக்கி வைப்பாங்க. நம்ம சமூக மக்கள், நம்ம ஊரை சேர்ந்த நம்ம ஜாதி மக்கள் யாரும் இவன் வீட்டுக்கு நல்லது கெட்டதுக்கு போகக்கூடாது, இவன் நம்ம கோயிலுக்குள்ள வரக்கூடாது, நம்ம பயன்படுத்தக்கூடிய சுடுகாடுகளை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த நபரை ஊரை விட்டு ஒதுக்கி வைப்பாங்க. அதாவது சொந்த ஜாதிக்காரங்களே அதுல இருக்கக்கூடிய ஒரு நபரை ஊரை விட்டு ஒதுக்கி வைப்பது, கட்டுப்பாடு விதிப்பது.
அந்த கட்டுப்பாடு விதித்தவர் நபர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தால் அங்கு பதிவு செய்யக்கூடிய வழக்கு தான் பிசிஆர் வழக்கு. ஏனால் இந்த பிசிஆர் வழக்கு என்பது முழுக்க முழுக்க வந்து தீண்டாமை, தீண்டாமை என்றால் அடிப்படை உரிமைக்கு எதிரானது. ஏனால் ஒரு மனிதன் இந்த குடியரசு நாட்டில் எங்க வேணாலும் போலாம், எங்க வேணாலும் வரலாம், எந்த பொருளை வேணாலும் பயன்படுத்தலாம், எந்த குளத்துக்கும் குளிக்க போகலாம், எந்த கிணத்துலையும் நீர் எடுக்கலாம் அப்படின்னு தான் சட்டம் சொல்லுது. ஆனால் இந்த கட்டுப்பாடு என்ற முறையில ஒரு தீண்டாமையை ஏற்படுத்தி அவன் நம்ம சங்கத்துக்கு எதிராக செயல்படுறான்னு சொல்லி அந்த குளத்துல குளிக்க கூடாது, கிணத்துல தண்ணி எடுக்க கூடாது, இந்த கோயிலுக்குள்ள வரக்கூடாது, இந்த சம இந்த சமுதாய மண்டபத்துக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அவனை ஒதுக்கி வைப்பது, கட்டுப்பாடு என்ற முறையில ஒதுக்கி வச்சு கடைகள்ல பண்டங்கள் வாங்கக்கூடாது, மசால் சாமான்கள் வாங்கக்கூடாதுன்னு ஒதுக்கி வைப்பது, இது குடியியல் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தின் கீழ் இது தீண்டாமை செயலாக கருதப்பட்டு அவருடைய உரிமை மறுக்கப்பட்டிருக்கு, மீறப்பட்டிருக்குன்னு சொல்லி அந்த செய்த நபர்கள் மீது பிசிஆர் வழக்கு பதிவு செய்யலாம். நல்லா கேட்டுக்கோங்க, ஒரே ஜாதிக்காரங்க மேல பதிவு செய்யப்படுவதுதான் பிசிஆர் வழக்கு. ஆதி திராவிட மற்றும் பழங்குடியின மக்களை வந்து யாராச்சும் ஜாதியை சொல்லி திட்டுனாலோ இல்ல அவங்கள வந்து ஆபாசமாக பேசினாலோ அடித்தாலோ சித்திரவதை செய்தாலோ அவர்கள் புகார் கொடுத்து அதன் மீது பதிவு செய்யப்பட்டால் அது எஸ்சி எஸ்டி வழக்கு. இப்ப இரண்டு வழக்கு உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்ப இரண்டு வழக்கும் உள்ள வேறுபாடு என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் கட்டாயமாக. அப்ப வேறுபாடு என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, முதல்ல இந்த சட்டத்தின் நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த பிசிஆர் வழக்கை பொறுத்தளவு அன்டச்சபிலிட்டியை ஒழிக்க, அதாவது ஒரு அந்த ஒருத்தரை வந்து தொட்டு பேசக்கூடிய அந்த தீண்டாமை செயலை ஒழிப்பதற்கு கொண்டு வரப்பட்டது. இது வந்து ஒரு மனிதனின் உரிமையை பாதுகாக்கும். என்ன கோயிலுக்குள்ள விட மாட்டேங்கிறாங்க, என்ன குளத்துல தண்ணி எடுக்க விட மாட்டேங்கிறாங்க, கிணத்துல குடிக்க தண்ணி எடுக்க விட மாட்டேங்கிறாங்க அப்படின்லாம் சொல்லக்கூடிய அந்த உரிமையை மறுக்கக்கூடிய செயலை செய்தவர்கள் மீது பதியக்கூடியதான் பிசிஆர் வழக்கு. இந்த எஸ்சி எஸ்டி வழக்கு என்பது அந்த ஆதி திராவிட மற்றும் பழங்குடியின மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய வன்கொடுமைக்கு பதிவு செய்யக்கூடிய வழக்கு தான் இந்த எஸ்சி எஸ்டி வழக்கு. ரெண்டாவது, இந்த குற்ற செயல் எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த பிசிஆர் வழக்கை பொறுத்தளவு இது சிவில் உரிமையை மீறுவதாக கருதப்படுது. சிவில் உரிமைனா என்ன சொல்றோம்? நம்மளுடைய அடிப்படை உரிமை, அந்த கடையில பொருட்கள் வாங்குவது, இந்த கிணத்துல தண்ணி எடுப்பு, இந்த மாதிரி அடிப்படை உரிமைகள் மீறப்படும் போது, இந்த சிவில் உரிமைகள் மீறப்படும் போது பதிவு செய்யப்படுவது பிசிஆர் வழக்கு. ஆனால் எஸ்சி எஸ்டி வழக்கு என்பது அடிதடி சமயங்களிலும் அவமானப்படுத்தப்படும் போதும், இந்த வன்முறையில் ஈடுபடும் போதும், சாதியை சொல்லி திட்டும் போதும் இந்த எஸ்சி எஸ்டி வழக்கு பதிவு செய்யப்படுது. ரெண்டாவது, பெரும்பாலும் இந்த பிசிஆர் வழக்கை பொறுத்தளவு முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்தால் அது வந்து ஜாமீன்ல வரக்கூடிய ஒரு குற்ற செயலாகத்தான் இருக்கும். ஆனால் எஸ்சி எஸ்டி வழக்கை பொறுத்தளவு பதிவு செய்யக்கூடிய முதல் தகவல் அறிக்கையானது ஜாமீன்ல வர முடியாத ஒரு வழக்காகத்தான் பதிவு செய்ய முடியும். அதுக்கு ஜாமீன் முன்ஜாமீனே கிடையாதுன்னு அந்த எஸ்சி எஸ்டி சட்டத்திலேயே பிரிவு பதினெட்டு மற்றும் பதினெட்டு ஏல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட நேரங்கள்ல அந்த வழக்கு யார் மீதாவது பதிவு செய்யப்பட்டால் அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா எஸ்சி எஸ்டி என்ற சிறப்பு நீதிமன்றத்தை தான் நாடி ஜாமீன் பெற்றுக்கணும். இல்ல அப்படின்னா ஹைகோர்ட்ல போய் டைரக்ஷன் வாங்கிட்டு போய் இத்தனாம் தேதி நான் ஆஜராகிறேன், எனக்கு சாமீன் ஜாமீன் கொடுங்கன்னு சொல்லி டைரக்ஷன் வாங்கலாம். அப்ப ஹைகோர்ட் என்ன டைரக்ஷன் கொடுக்கும் அப்படின்னா, நீங்க இந்த நீதிமன்றத்துல எஸ்சி எஸ்டி சிறப்பு நீதிமன்றத்துல நீங்க ஆஜராகி அங்க நீதிபதி சொல்லக்கூடிய கண்டிஷன்ல நீங்க ஏற்றுக்கொண்டு ஜாமீன் பெற்றுக்கொள்ளலாம். நாங்க ஜாமீன் தர மாட்டோம், நாங்க டைரக்ஷன் மட்டும் கொடுக்குறோம்னு சொல்லி ஹைகோர்ட் வந்து டைரக்ஷன் கொடுக்கும். ஆனா இந்த பிசிஆர்ஐ வழக்கை பொறுத்தளவு சாதாரண நம்மளுடைய அந்த குற்றவியல் நீதிமன்றமே விசாரணை செய்யும். ஆனால் எஸ்சி எஸ்டி வழக்கை பொறுத்தளவு எஸ்சி எஸ்டி சிறப்பு நீதிமன்றம் ஒண்ணு இருக்கு. ஒவ்வொரு மாவட்டத்திலும் மாவட்ட அளவில் ஒரு சிறப்பு நீதிமன்றம் இருக்கும். அந்த ஸ்பெஷல் கோர்ட்டு தான் வந்து விசாரணை செய்யும். பிசிஆர் வழக்கை பொறுத்தளவு அந்த இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் அந்த காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய அந்த ஐஓவே வந்து விசாரணை செய்யலாம். ஆனால் எஸ்சி எஸ்டி வழக்கை பொறுத்தளவு டிஎஸ்பி தான் அதை வந்து விசாரணை செய்யணும். அதாவது அந்த துணை காவல் கண்காணிப்பாளர் கேடர்ல இருக்கக்கூடிய அந்த காவலர் தான் வந்து ஐஓவாக இந்த எஸ்சி எஸ்டி வழக்கை பொறுத்தளவு இருக்க முடியும். இன்ஸ்பெக்டரோ எஸ்ஐயோ எஸ்எஸ்ஐயோ யாருமே இருக்க முடியாது. அடுத்து இந்த சிவில் அதாவது அந்த குடியியல் பாதுகாப்பு சட்டம் பிசிஆர் வழக்கை பொறுத்தளவு அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு கொடுக்கக்கூடிய அந்த ரெமிடி, அதாவது அந்த இழப்பீடானது மிக ரொம்ப குறைவா இருக்கும். ஆனால் எஸ்சி எஸ்டி வழக்கை பொறுத்தளவு அதுல பாதிக்கப்பட்ட நபருக்கு கொடுக்கக்கூடிய இழப்பீடானது அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி இது ரெண்டாவது பாத்தீங்கன்னா இப்ப ஐபிசி நம்ம சொல்லக்கூடிய இந்தியன் பீனல் கோட், இப்ப இருக்கக்கூடிய பாரதிய நியாய சங்கீதா, இந்த பிரிவுகளில் சேர்த்து தான் வந்து எஸ்சி எஸ்டி வழக்குல வழக்கு பதிவு செய்யப்படும். அதாவது எஸ்சி எஸ்டி வழக்குல இருக்கக்கூடிய செக்ஷனும் இந்த ஐபிசி மற்றும் பிஎன்எஸ்ல இருக்கக்கூடிய செக்ஷனும் சேர்த்து தான் எஸ்சி எஸ்டி வழக்குல எஃப்ஐஆர் போடுவாங்க. அப்ப மிக கடுமையான ஒரு குற்றமாக அது கருதப்படும். ஆனா அந்த பிசிஆர் வழக்கை பொறுத்தளவு அந்த குடியியல் பாதுகாப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய செக்ஷன்களை மட்டும் பயன்படுத்தி வழக்கு போட்டால் போதும் என்றுதான் இந்த இரண்டு சட்டங்களுக்குள்ள வேறுபாடாக கருதப்படுது. இனி வரும் காலங்கள்ல நிறைய நபர்கள் தயவு செய்து சார் என் மேல பிசிஆர் போட்டாங்க பிசிஆர் போட்டாங்கன்னு சொல்லாதீங்க. வழக்கை பிரித்து பார்க்க நீங்க தெரிஞ்சா மட்டும்தான் அதுல ஜெயிக்க முடியும். இந்த பிசிஆருக்கு தனி நீதிமன்றம் கிடையாது, எஸ்சி எஸ்டிக்கு தனி நீதிமன்றம் இருக்கு. பிசிஆருக்கு குறைந்த ரெமிடி தான் கிடைக்கும். எஸ்சி எஸ்டி ஆக்டை பொறுத்தளவு அதிகபட்சமான ரெமிடி இழப்பீடு கிடைக்கும். பிசிஆரை பொறுத்தளவு டிஎஸ்பி வந்து என்கொயரி ஆபீசரா இருக்க மாட்டாரு. அதை எஸ்சி எஸ்டியை பொறுத்தளவு டிஎஸ்பி வந்து என்கொயரி ஆபீசரா இருப்பாரு. பிசிஆரை பொறுத்தளவு அந்த அந்த குடியியல் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் மட்டும் வழக்கு பதிவு செஞ்சால், முதல் தகவல் அறிக்கை பதிவு செஞ்சால் போதும். எஸ்சி எஸ்டி ஆக்டை பொறுத்தளவு மேஜர் ஆக்ட் என்று சொல்லக்கூடிய ஐபிசி மற்றும் இந்தியன் அதாவது பிஎன்எஸ் அதையும் சேர்த்து எஸ்சி எஸ்டி ஆக்டையும் சேர்த்து பதிவு செய்யப்பட வேண்டும். அப்படி பதிவு செய்வதனால் இதற்கு முன்ஜாமீன் கிடையாது. பிசிஆரை பொறுத்தளவு முன்ஜாமீன் உண்டு.
இதுபோல் பல விவாதங்களை வந்து இந்த வழக்குல நம்ம பார்த்திருக்கிறோம். உண்மையிலேயே வந்து இனி இந்த வழக்குகளை பிரித்து பார்க்க உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா எளிதாக நீங்க ஒரு வழக்குல வந்து வெற்றி பெறலாம். இப்படியெல்லாம் பதிவு செய்யப்படும் போது அந்த நபர்கள் மிக ஜாக்கிரதையாக அதை வந்து ஆர்டிஐ போட்டு அந்த இன்ஃபர்மேஷன்லாம் வாங்கி நீங்க வழக்குல ஜெயிக்கணும். அது போலி வழக்காக இருந்தால் கட்டாயமாக நீங்க நூறு சதவீதம் வெற்றி பெறலாம். ஏன்னா பல இடங்கள்ல அந்த போலி வழக்குகள்ல வந்து தவறு இழைக்கப்பட்டிருக்கும், தவறு செய்யப்பட்டிருக்கும். அதை நீங்க நல்லா கூர்ந்து கவனிச்சிங்க அப்படின்னா அது உங்களுக்கே புலப்படும். அதன்படி நீங்க வந்து வழக்குல வெற்றி பெறலாம். மீண்டும் இதுபோல ஒரு சட்டம் சார்ந்த காணொலியில சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.